இப்பொழுது நீங்கள் பார்க்கிற ஸ்ரீலங்கா பார்த்திருக்கிற வெள்ளம் அல்ல பிரியமானவர்களே, இனிமேல் பார்க்க போகிற ஒரு வெள்ளம் ஸ்ரீலங்காவின் பல மாவட்டங்களை சூறையாட போகிறது. பல ஆயிரம் ஜனங்கள் வெள்ளத்திலே மூழ்கி சாக போகிறார்கள், மரித்து போவார்கள். அந்த ஒரு விதமான அடையாளம் மட்டக்களப்பிலும் வரும். வெள்ளம் அங்குமிங்கும் தேங்கும், பிடிக்கும், பலருடைய உயிர்கள் பிரியும். ஆனால் நான் அந்த இடத்திலும் நோவாவை பெட்டகத்துக்குள் வைத்துக் கொண்டது போல உங்களை மறைத்து நான்
Amen.
Amen, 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 amen.
பாதுகாப்பேன். என்னுடைய இரக்கம் உங்களோடு இருக்கும்.
Amen.
Hallelujah, hallelujah.
பயப்படவே வேண்டாம்,
Rama, naka, naka, mara.
Hallelujah.
பயப்படவே வேண்டாம்.
Amen.
இந்த வருஷம் ஸ்ரீலங்கா பெரிதுமான ஒரு வெள்ளத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும். நீங்கள் சந்தோஷப்படுங்கள், நான் உங்களை பாதுகாப்பேன்.
Amen.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வருஷத்தின் கடைசி பகுதிகளிலே விசேஷமாக நம்மளுடைய மட்டக்களப்பு பகுதியில் இருக்கிற குளத்தை குறித்து வெடிப்புகள் வந்திருக்கிறது, சேதம் வரப்போகிறது என்று பலர் பேசுவார்கள். அந்த அடையாளங்கள் பகிரங்கமாய் பேசப்படும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள், நான் சிறுமையுற்ற உங்கள் மேலே சிந்தனையாய் இருந்து அதிசயமாய் பாதுகாப்பேன்.
Amen.
Amen.
Hallelujah.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த ஆண்டின் கடைசி பகுதியிலே நாம் வசிக்கிற இந்த பகுதிகளிலே முழந்தாளுக்கு மேற்பட்ட பகுதிகள் ஆழும். அதிலும் விசேஷ விதமாக அந்த தண்ணீர்கள் சேதமடைந்து நாற்றங்களும் வரும். ஆனாலும் நான் உங்களுக்கு சகாயம் செய்கிறவர் அல்லவா? நான் உங்களோடு இருந்து அதிசயமான காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பேன்.
Amen. Amen. Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
Badulla பண்டாரவளைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த வருஷம் பல வீடுகள் இடிந்து போகும், பல வீடுகள் மூடப்படும், பல கிரவுண்டுகள் மறைந்து போகும், பல மனுஷர்கள் மதிப்பா மரித்து போவார்கள்.
Hallelujah.
அது தனி பூமி அதிர்வோடு வருகிற மண் சரிவு அல்ல, வெள்ளங்களும் வரப்போகிறது. மேலே வானமும் பொழிக்க போகிறது, கீழே பூமியும் சதும்ப போகிறது. ஆலே பலர் சிக்குண்டு போவார்கள். ஜெபித்துக் கொள்ளுங்கள், கரங்களை வைத்துக் கொள்ளுங்கள். அங்கு கேட்கிற சத்தம் இந்த சபைக்குள்ளே வருகிறது, அழுகை சத்தம் வருகிறது. நாங்கள் அல்லேலூயா சத்தத்தினாலே அதை நிர்மூலமாக்க வேண்டும் அல்லவா?
Hallelujah.
ஹல்லேலூயா. இருக்கிற சில தீவு பகுதிகளிலே பலத்த இயற்கை சீற்றங்கள் வரும். காற்று, வெள்ளம் என்று பல வேதனைகள் வரும். மன்னாரிலே இருக்கிற பெரிய நீர் தாங்கி அல்லது மின் தாங்கி வெடிக்கும். அதனாலே பலர் மரிப்பார். ஜெபித்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
நல்ல கைகளை தட்டி இந்த இருள் விலகி போக.
இயேசுவின் நாமத்தில்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன், சமாதானம் அடைகிறேன். பிரியமான சகோதரங்களே, இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. உங்கள் வீட்டு வாசல்களிலே தண்ணீர் வெள்ளங்கள் உள்பிரவேசிக்கும் கடினமான கஷ்டங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். இதோ எங்களுடைய பேட்டிக்குலோ பட்டணத்தினுடைய ஒரு பகுதியிலே ஆவே மரியா ஜெப கோபுரத்தின் மக்களோடு இணைந்திருக்கிறோம். கடினமான வெள்ளம், கடினமான தண்ணீர், பார்க்கும் திசையெல்லாம் கடினமான தண்ணீரும் வெள்ள ஓலங்களோடும் நின்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் ஜனவரி மாதம் சொன்னார், பிரியமானவர்களே, உங்கள் வீடுகளிலே தண்ணீரால் நிரப்பி நிரப்பப்படும் என்று. இதோ நிரப்பப்பட்டிருக்கிறது. பதினோரு மாதங்கள் கடந்து காரியம் நடந்திருக்கிறது. வானத்து மதகுகளை திறந்தவர், விசேஷமாக நிலத்து நீரூற்றுக்களை அடைக்க வல்லவரும் திறக்க வல்லவருமாகிய ஆண்டவரை துதிக்கிறேன். பிரியமானவர்களை, ஜெபித்துக் கொள்ளுங்கள். நோவாவின் காலத்தில் அக்கிரமங்கள் பாவங்கள் பெருகிய பொழுது ஜனங்கள் கொடூரமான வெள்ளங்களையும் கொடூரமான அழிவுகளையும் சந்தித்தார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு கேட்டுக்குள்ளே நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறுகிறது. ஜனவரி சொன்னது. எனக்கு அருமையானவர்களை, இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஜெபிக்க வரும்படி உங்களை இயேசுவின் நாமத்தில் அன்பாக அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபித்துக் கொள்ளுங்கள். மெட்டிக்குலோ மாநகரத்திற்காக, மாநகரத்தினுடைய ஒரு பகுதி காய்ந்து போயிருக்கு, தண்ணீரால் நிறைந்து போயிருக்கிறது. தண்ணீர் மாநகரத்தை நிரப்பி இருக்கிறது. ஜெபித்துக் கொள்ளுங்கள். மழை விடாமல் பெய்து கொண்டிருக்கிறது. வீடுகள் தண்ணீரிலே மூழ்கி கிடக்கிறது. வீடுகளை பாருங்கள் பிரியமானவர்களே, தண்ணீரிலே மூழ்கி போய் கிடக்கிறது. ஜனங்கள் அவதியுற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சொன்ன காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நம் ஆண்டவரை துதிப்போம். அவருடைய வாக்குத்தத்தம், சிறுமையுற்ற என் ஜனங்களை நான் விடுதலையாக்கி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். இந்த ஆண்டு அதை செய்வார், செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் ரொம்ப நல்லவர். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள ஆண்டவரே, வடகிழக்கு மாகாணத்திலே இந்த கொடிய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஜனங்களையும் நீர் பொறுப்பெடுப்பீராக. வடக்கு மாகாணத்தினுடைய மன்னார் பட்டணம், மன்னாருடைய ஒவ்வொரு கிராமங்களும் ஆண்டவரே, யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்தினுடைய ஒவ்வொரு கிராமங்கள், திருகோணமலை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா அதனுடைய ஒவ்வொரு கிராமங்கள், அம்பாறை அதனுடைய ஒவ்வொரு கிராமங்களையும் ஆண்டவரே நீர் பொறுப்பெடுக்க ஜெபிக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தைகளில் அசதியாய் இருந்ததற்காய் மன்னிப்பு கேட்கிறோம். இது கேடு விளைவிக்காதபடி ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்வீராக. கிறிஸ்துவினுடைய மாபெரும் இரக்கம் கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம்.
இஸ்ரவேலின் தேவன் இரக்கத்தோடு எங்கள் வீடுகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பஞ்சம், பசி, நோய், ஆஸ்மா, கொடிய வாதைகளால் அவதியுறுகிற மக்களை விடுதலையாக்கும்.
ஆமென்.
கிறிஸ்துவினுடைய தயவு இறங்க இயேசுவின் நாமத்தில் மன்றாடுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. கவனமாயிருங்கள் பிரியமானவர்களே. ஜெபத்தோடு ஆண்டவருடைய பாதத்திலே ஞானமாயிருங்கள். தண்ணீர்கள், பள்ளங்கள், வேண்டாத ஊற்றுக்கள் இவைகளிலே ஞானமாயிருங்கள். தேவன் மீதியுள்ள காலங்கள் உங்களை ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பார், வழிநடத்துவார். God bless you. உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்ளுகிறேன், பாரப்படுகிறேன். உங்கள் துக்கங்களில் நானும் சேர்ந்து கொள்ளுகிறேன். கர்த்தர் சகலதையும் நன்மையாய் மாற்றுவாராக. ஆமென்.